கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் சில காரியத்தை உங்களால் செய்ய முடியாது என்று தடை செய்வார்கள். ஆனால் அதை நீங்கள் நம்பி விடாதிருங்கள். ஏனென்றால் அவர்கள் வார்த்தையை நம்பி நீங்கள் அமர்ந்து இருப்பீர்கள் என்றால் நீங்கள் பெரிய காரியத்தை இழந்து விடுவீர்கள். ஒருவேளை உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். வேதத்தின் உள்ள ஒரு வசனத்தின் மூலம், ஒரு சம்பவத்தின் மூலம் உங்களோடு ஒரு காரியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரமாயிற்று. தேவ ஜனமே, இங்கே ஆனாலும் என்று இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறது. ஆனாலும் அதற்கு முன்பு இருந்த காரியம் என்ன தெரியுமா? எபூசியர்கள் தாவீதினிடத்தில் சொல்லுகிறார்கள், நீர் இங்கே வந்து இந்த கோட்டையை எல்லாம் பிடிக்க முடியாது, இங்கு இருக்கிற குருடரும் சப்பானிகளும் அதை தடை செய்வார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இதில் பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி இப்படி சொன்னார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தாவீதோ அதை கேட்டு சோர்ந்து போகவில்லை. ஐயோ, இவர்கள் இப்படியாய் சொல்லுகிறார்களே, குருடர் சப்பானிகள் கூட என்னை தடுப்பார்கள் என்றால் நான் எப்படி அதில் பிரவேசிக்க முடியும், என்னால் முடியாது என்று இவர்கள், அதாவது அநேக தேசத்திற்கு போய் யுத்தம் செய்த இவர்கள் சொல்லுகிறார்களே, சரியாகத்தான் இருக்கும் என்று அவர்கள் வார்த்தையை நம்பி உட்காரவில்லை. அவர்கள் தடை செய்வதை நினைத்து அவன் சோர்ந்து போகவில்லை. மாறாக அவன் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? இவ்வளவும் கேட்டுக்கொண்டான். உன்னால் கூடாது தாவீதே, நீ அதற்குள் பிரவேசிக்க மாட்டாய், குருடர்களும் சப்பானிகளும் அதை தடுப்பார்கள் என்று சொன்ன எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டான். ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தானாம். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஏதோ ஒரு சில காரியத்தில் சுற்றி இருக்கிறவர்கள் உங்களுக்கு அநேக காரியத்தை சொல்லலாம். இது உனக்கு நடக்காது, இது உன்னால் முடியாது, அவர்களாலே முடியவில்லை, இது உனக்கு கடினமானது, நீ இதை தொடங்கினால் சரியாய் வராது, உனக்கு மாறிடுமா என்ன, நீ ஏன் வீண் முயற்சியை செய்கிறாய், ஏன் பணத்தை விரயமாக்குறார் என்று உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தை குறித்து மற்றவர்கள் சொன்னாலும் கேட்டுக்கொள்ளுங்கள் தாவீதை போல. ஆனாலும் எனக்கு தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நான் செய்வேன் என்று நீங்கள் எழும்பி புறப்பட்டு பாருங்கள். எந்த காரியம் உங்களுக்கு முடியாது, எந்த காரியம் உங்களுக்கு வராது என்று மற்றவர்கள் எண்ணி இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் முடித்த பின்பு சொல்வார்கள், இது இவர்களுடைய நகரம், இது இவர்களுடைய வெற்றி, இது இவர்களால் தான் செய்து முடிக்க முடியும், மற்றவர்கள் யாரும் இதை செய்திருக்க முடியாது என்று அதே நாவு சொல்லும். தேவ ஜனமே, ஆகவே மற்றவர்கள் சொல்லுவதை கேட்டு தடையாய் இருந்து விடாதிருங்கள். அன்றைக்கு குருடரும் சப்பானிகளும் தடுப்பார்கள் என்ற போது எதற்கு நாம் வீணாய் போய் திரும்பி வர வேண்டும், அவமானப்பட்டு வர வேண்டும், தோற்று வர வேண்டும் என்று நினைக்காமல், ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான். இன்றைக்கு நீங்களும் உங்களால் முடியாது என்று மற்றவர்கள் சொல்லலாம். இது உன் பலத்தால் கூடாது, அங்கு ஞானிகள் தான் வருவார்கள், நீ எப்படி அங்கே நீ செயல்பட போகிறாய் என்று அநேகர் சொல்லலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லி இருப்பாரானால் தைரியமாய் போங்கள். மற்றவர்கள் சொல்வதை கேளாதிருங்கள். மற்றவர்கள் தடுப்பதை ஒரு பொருட்டாய் எண்ணி சோர்ந்து போகாதிருங்கள். ஆனாலும் தாவீதை போல சீயோன் கோட்டையை பிடியுங்கள். அதற்கு பின்பு அதற்கு உங்கள் பெயர் வரும், அது உங்கள் வசமாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.